அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவை தேர்தல் முடிவுகள் தேசிய அளவில் ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில Tamilnadu டிலும் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக பாஜக தொடர்பாக விவாதங்கள் இப்ப திரும்பவும் கிளம்பியிருக்கு. முதல்ல இந்த தேர்தலில் இந்த இரண்டு கூட்டணிகளும் அதிமுகவும் அதே மாதிரி பாஜக தரப்பிலான கூட்டணியும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
பாஜக கூட்டணியும் அதிமுகவும் சிறப்பாக இங்க இந்த தேர்தலில் எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணல. மக்கள் வந்து இரண்டையும் நிராகரித்திருக்கிறார்கள். அந்த செய்தி மக்களுக்கு போக விடாமல் தடுப்பதற்காகனா தடுக்க முடியாது, இருந்தாலும் ஊடக வெளிச்சத்தை தங்கள் பக்கம் திருப்புவதற்காக அந்த 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது என்ற செய்தி பரவலாக ஊடகங்களில் வந்து கொண்டே இருப்பதை தடுப்பதற்காக, ஊடகங்களின் கவனத்தை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்காக அவர்களுக்குள் ஒரு மோதலை மீண்டும் அரங்கேற்றுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
மற்றபடி அதிமுகவும் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியும் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. AIADMK வாக்குகள் கொஞ்சம் அதிகமாக பெற்ற காரணத்தினால, அதாவது கடந்த தேர்தல் 2019 தேர்தலை விட அதிகமான வாக்குகளை AIADMK பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
அதுவே வந்து பன்னீர்செல்வம், தினகரன் போன்றவர்கள் கட்சியை விட்டு போனதற்கு பிறகு எடப்பாடி தலைமையிலான AIADMK அப்படியே தான் நல்லபடியாகத்தான் இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்வதற்கு அது போதுமானதாக இருக்குன்னு AIADMK நினைக்குது.
ம்.
இடங்கள் வெற்றி பெறுவது அப்படிங்கிறதை விட இது போதுமானது அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்க வந்து அந்த நிலையிலிருந்து எல்லா விஷயங்களையும் அணுகுகிறார்கள். ஒரு இடமும் கூட வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறதுனால எடப்பாடி தலைமையை மீது கேள்விகளை எழுப்புகிறார்கள் OPSும் சசிகலாவும்.
ம்.
மீண்டும் பிரிந்தவர் கூடினால் ஒற்றுமை அதிகரித்தால் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சட்டமன்ற தேர்தலில் AIADMK ஆட்சியை பிடிக்கும் என்ற கனவை தொண்டர்களிடத்துல விதைக்கிறதுக்காக அவங்க மறுபடியும் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
பாஜகவோட கூட்டணி தவிர்த்து இல்லாம போனதுனாலதான் 35 சீட்டும் பெற்றிருக்க வேண்டிய இடத்துல நாம் பெறாமல் போனோம்னு வேலுமணி பேசியது. அந்த ஒரு அவர் இனிஷியேட் பண்ணின டிஸ்கஷன்ல இருந்து அந்த பாயிண்ட் வரல.
ம்.
annamalai யினுடைய அல்லது பாஜகவினுடைய வினைகளுக்கான எதிர்வினையாகத்தான் வந்தது. அதுல அவர் குறிப்பாக அந்த 35 இடங்கள் பெற முடியாமல் போனதற்கு காரணம் annamalai யினுடைய பேச்சு தான் அப்படிங்கிறதான் KP முனுசாமியும் வேலுமணியும் குறிப்பிடுகிறார்கள்.
ம். சொல்லியிருக்காங்க. ம்.
மற்றபடி அவர்களாக பாஜகவோட கூட்டணியை இழந்து விட்டோமே, அதனால நமக்கு இடம் கிடைக்காம போச்சே அப்படிங்கிற வருத்தத்திலிருந்து வேலுமணி பேசியதாக நான் கருதல.
ம்.
வேலுமணி பேச்சை திரிப்பதன் மூலமாக இப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு பாஜக முயற்சி செய்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இந்த கூட்டணி அமையாததற்கு காரணம் annamalai தான் அப்படின்னு வேலுமணி அவர்கள் சொல்வது, அது இயல்புல அதுதான் காரணமா? annamalai மட்டும்தான் பாஜக தரப்புல இருந்து பிரச்சனையா?
பாஜகவோடு கூட்டணி என்றாலே எங்களுக்கு வாக்குகள் வரல அப்படின்னு CV Shanmugam, KP Munusamy போன்றவர்கள், பொன்னையன் போன்றவர்கள் பேசினாங்கிறது உண்மைதான்.
ம்.
அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்தா தான், ஒரு கிரவுண்டு செட் பண்ணினா தான், செக்யூலர் கிரவுண்ட் ஒன்றை உருவாக்கினால்தான் திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் பிரிந்து இங்கு வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை அவர்கள் கொண்டிருந்தார்கள்.
ம்.
அதனால அந்த மாதிரி ஒரு முயற்சிக்குள்ள போனாங்க.
ம்.
ஆனா அதுவே வந்து அவர்களாக எடுத்த முடிவா இல்ல பாஜகவினுடைய தூண்டுதலின் பேர்ல அப்படி ஒரு முடிவை எடுத்தார்களாங்கிறது இன்னும் தெரியல சரியா.
ம்.
கடைசியாக அமித்ஷா அவர் உள்துறை அமைச்சராக அமித்ஷாவை பார்த்ததுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி இந்த உறுதியான முடிவை வெளிப்படுத்த தொடங்கினார். அதனால மறைமுகமான ஒரு கூட்டணி, வெளிப்படையாக தனித்தனி போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல, ஒரு ஏற்பாட்டுல தான் அந்த விஷயங்கள் நடந்திருக்கின்றனவோ அப்படின்னு திமுக எழுப்பிய சந்தேகங்கள்ல நியாயம் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம். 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 இந்த ஒரு எஸ் சார், ப்ளீஸ்.
இல்ல, அந்த அடிப்படையில தான் அவங்க இப்போது பேசுகின்ற விஷயங்களும் ஊடக வெளிச்சங்கள் திமுக மேல போய்விடாமல் தங்கள் பக்கம் திருப்புவதற்காக இந்த ஒரு போலி மோதலை உருவாக்குகிறார்களோங்கிற சந்தேகமும் நியாயமானதுதான்.
ம். போலி மோதல்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் நம்ம வேலுமணி அவர்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றிருந்தா ஜெயிச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு. annamalai வந்து அப்படி ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிறதும் அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த இரண்டு பேருக்கான வார்த்தை மோதல் போயிட்டு இருக்கும்போது TamilisaiSoundarrajan நேற்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்புல பேசும்போது அரித்தமேட்டிக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றிருந்தா ஜெயிச்சிருக்க முடியும், அது உண்மைதான், யதார்த்தமான உண்மை அப்படின்னு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது என்னன்னா உட்கட்சிக்குள்ள பாஜகவிற்குள்ள annamalai க்கு எதிரான ஒரு கருத்தை இவர் வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது.
இயல்புல அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்றிருந்தா திமுகவிற்கு ஒரு வித டஃப் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நீங்க எதுவும் பாக்குறீங்களா சார்?
சேர்ந்து நின்றிருந்தால் போட்டி கடுமையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இப்போது இருந்ததை விட போட்டி கடுமையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா போட்டி மட்டும்தான் கடுமையாக இருந்திருக்கும், ரிசல்ட் இதே ரிசல்ட் தான் கிடைச்சிருக்கும். ஏன்னா இரண்டு பேரும் சேர்ந்து நின்றிருந்தால் அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இப்போ கிடைத்த வாக்குகள் கிடைச்சிருக்காது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க சேர்ந்து நின்னாங்கன்னா அந்த அந்த இரு துருவ அரசியல்ல டில்ட் ஆகும் ஓட்டு. வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் அதிமுகவுக்கு போடவே மாட்டாங்க. அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் போடுவாங்க. திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு வலிமையான கூட்டணி அப்படின்னு ஒன்றை உருவாக்கி இருந்தால் அதிமுகவுக்கு இன்னும் கூடுதலாக வாக்குகள் கிடைச்சிருக்கும். இந்த இரண்டு கூட்டணிகள்லையும் இல்லாத பிற கட்சிகளுக்கான வாக்குகள் குறைந்திருக்கும். அதனால இந்த கணக்குகள் வந்து வெறும் அரித்மெட்டிக்கா இதை பார்க்க முடியாது. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்வதை போல வெறும் அரித்மெட்டிக்ல இது ஜெயிச்சிருக்க முடியாது, அரித்மெட்டிக் ஒர்க்காக இருக்காது அப்படிங்கிறது அரசியல்ல தெரியும். அதனாலதான் அவங்க கேர்ஃபுல்லா நான் அரித்மெட்டிக் படி மட்டும்தான் சொல்றேங்கிறாங்க. அரித்மெட்டிக் தான் நான் சொல்றேன், கணக்குகளின்படி வாக்குகளை கூட்டினால் ஜெயிக்க முடியுங்கிற தியரியை தான் சொல்றேன். அந்த வாக்குகள் இப்படியே கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது தெரியலங்கிற சென்டென்ஸா அவங்க புரிந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க சொல்லல அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். annamalai க்கும் அது தெரிந்த காரணத்தினாலதான் அந்த அரித்மெட்டிக்ல அந்த அரித்மெட்டிக் ஒர்க் ஆகாது, ஜெயிக்காது அப்படின்னும் அவர் சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். வேலுமணியோ அல்லது அதிமுகவோ அந்த மாதிரி சொல்வது வந்து நீங்க தானே கெடுத்தீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத, திமுக வெற்றியை தடுக்க தவறியது annamalai தானே அப்படிங்கிற பாயிண்ட முன்வைக்கிறதுக்காகத்தான் அவங்க சொல்றாங்க. அந்த பழி அப்படி வந்து தன்னிடம் சேர்ந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் பந்தை வந்து வெவ்வேறு திசைகள்ல தள்ளி விட்டு ஒரு கேமை விளையாடுறாரு. அது போக 2026 பாஜக ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ஒரு கனவை மீண்டும் தொண்டர்களிடத்துல விதைக்கிறது, அதற்காக மீண்டும் சோர்வு இல்லாமல் வேலை செய்ய சொல்வது, அந்த மாதிரி விஷயங்களுக்காக அவர் வந்து அதை செய்கிறார். 2024 மக்களவை தேர்தலோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சட்டமன்றத்திலையும் தேர்தல் வந்துடும், ஆட்சி முடிஞ்சு போகும் அப்படின்னு ஒரு கனவை விதைச்சாங்க. 2024 மக்களவை தேர்தலில் ஒன்றும் நடக்கல, கூடவே சட்டமன்ற தேர்தல் வரல. இந்த விஷயங்கள் எதையுமே மக்களிடத்துல சொல்லாமல் மறைத்தார்கள். நடக்காது அப்படின்னு எவ்வளவோ ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் சட்ட வல்லுநர்களும் கட்சி திமுக கூட்டணியினரும் எவ்வளவோ எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதை மறைத்து ஒரு நேரேட்டிவை செட் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க பாரதிய ஜனதா கட்சியினர். எடப்பாடி பழனிசாமியும் 24லயே நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் அப்படின்னு ஒரு அரசியல் கருத்தை மக்களிடத்துல விதைக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருந்தார். ஆனா 2024 தேர்தல் சட்டமன்றத்துக்கு வரல, மக்களவை தேர்தலுக்கு மட்டும்தான் வந்தது. மக்களவை தேர்தலில் மக்கள் கொடுத்த தீர்ப்பு வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறத 5 வருடங்களுக்குள்ளாக மீண்டும் தூசி தட்டி எடுக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்துலதான் கொண்டு போய் விட்டுருக்குது.
ம்.
அதனால திமுக ஆட்சி 26 வரை தொடரும் அப்படிங்கிறதுல எள்முனை அளவும் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம் அப்படிங்கிற நிலையில தான் அரசியலை மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
இதுக்கு இது அந்த இது சாத்தியம் இல்லைன்ன உடனே 26 தேர்தலில் நாம் வெற்றி பெறுவோம், பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு புதிய திட்டத்தை, புதிய கனவை முன்வைக்கிறாரு.
ம்.
அதன் மூலமாக திரும்பவும் இப்போது நடந்த விஷயங்களுக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிறத அந்த கேள்வியை எழவிடாமல் அடுத்த இலக்கை முன்வைத்து இவர்களை ஓடச் செய்வதன் மூலமாக இந்த தவறுகள் Tamilnadu டோட மட்டுமா முடிஞ்சிருக்குது.
ம்.
ஒருவேளை இவங்க கூட்டணியில இருந்து ஒரு சில இடங்கள் அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா அது இன்றைய பாஜகவினுடைய சூழலுக்கு உதவிகரமாக இருந்திருக்கும் அப்படின்னு இந்த அனுமானங்களின் அடிப்படையில சில குற்றச்சாட்டுகளை அந்த உள்கட்சியிலையும் கூட்டணிக்குள்ளேயும் முன்வைப்பாங்கல்ல, அது அவ்வளத்தையும் இல்லாமல் செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த புதிய மோதலுக்கான கருத்துக்களை மக்கள் முன்னால வைக்கிறாங்க.
சொல். ம். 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 ம்.
இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் யாருக்குமே இல்லைதான். ஆனாலும் பதில் எதிர்வினையாற்ற வேண்டிய வேலையை AIADMK செஞ்சிருக்குது. அவங்களுக்கும் அவங்க மேல குற்றச்சாட்டுகள் வராம இருக்கிறதுக்கு உங்களாலதான், பாஜகவாலதான் இந்த இழப்பு அப்படின்னு அவங்க கேடரை சொல்லி பாஜகவிடம் இருந்து ஈர்க்கப்படாமல் தள்ளி நிற்க செய்வது, AIADMK தொண்டர்களை தள்ளி நிற்க செய்வதும் AIADMK வாக்காளர்களை தள்ளி நிறுத்த செய்வதும் ஒரு தேவையாக அதிமுகவுக்கும் இருக்கு.
ம். ம்.
அதனால அவங்களும் வந்து பதிலுக்கு annamalai மீது குற்றம் சாட்டி
ம்.
பேச வேண்டிய அவசியம் அவங்களுக்கும் இருக்கிறதாக பார்க்கலாம்.
ம். இன்னொரு பக்கம் சசிகலா அவர்களும் OPS அவர்களும் திரும்பவும் தொண்டர்கள் ஒன்றிணையணும், அதிமுக ஒன்றிணையணும்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. KP Munusamy அவர் சொல்லும் போதுமே என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு, இது அதிமுகவுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் மாநிலங்கள்லையும் அதிமுகவுடைய ஓட்டு வந்து குறைந்திருப்பதாக செய்திகளிலும் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்லயுமே கூட அதிமுக பாஜகவிற்கு அந்த இடத்தை விட்டுருக்கு, இரண்டாம் இடத்தை விட்டுருக்கு, மதுரையில இரண்டாம் இடத்தை விட்டுருக்கு. அப்ப அதிமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் வாக்கு சதவீதத்தை அதிகரித்தால் போதும், பெரிய அளவு நம்ம காம்படிட் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னு பார்க்கலாமா?
தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும்
சாரி, தென் மாவட்டங்கள்.
ADMK வாக்குகள் குறைந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு ADMK ஒரு குறிப்பிட்ட சாதியின் வாக்குகளை இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு அரசியல் கருத்தை மக்களை நம்ப செய்யறதுக்கான பிரச்சாரம் நடந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக கூட இதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். தென் மாவட்டங்கள்ல செல்வாக்கு இழந்ததுன்னு சொல்வதற்கு பின்னால டிடிவி, OPS, Sasikala போன்றோரை அதிமுகவிலிருந்து ஒதுக்கி வைப்பதற்கு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மிக கோபமாக எதிர்வினையாற்றுகிறார்கள் அப்படின்னு ஒரு தியரியை முன்வைக்கிறாங்க.
OPS.
அதுல பாதி உண்மை இருக்கலாம், முழுக்க அது உண்மை என்று நான் நினைக்கல. அது போக அதிமுகவிடம் இருந்து அதிமுகவை அந்த மாதிரி பலவீனப்படுத்தினா பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலம் அந்த சமூகம் மீண்டும் செல்வாக்கு பெறும் அப்படின்னு அவங்க நம்புறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா அது அதிமுகவோடு இருக்கிற வரைக்கும் கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜ் வந்து பாஜகவுக்குள்ள போகும்போது அவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அந்த கேள்வி இந்த மாதிரியான முக்கியமான சில விஷயங்களை மறைத்து வாக்குகளை பெறுவதற்காக முயற்சி செய்யறாங்க. இப்ப பாஜக தங்களுடைய செல்வாக்கு இருக்கிறதாக தங்களுக்கு இரட்டை இலக்கத்துல வாக்குகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு தியரியை முன்வைக்கிறதுக்கு பின்னாலேயும் இந்த கேம் இருக்கு. அது முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி, Tamil மாநில காங்கிரஸ், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், தேவநாதன் இவர்களோடு வைத்திருக்கக்கூடிய கூட்டணியின் காரணமாக வந்தது. இந்த கூட்டணி இல்லாம தனிப்பட்ட முறையில பாரதிய ஜனதா கட்சி நாங்க இரட்டை இலக்கத்துக்கு வளர்ந்திருக்கிறோம், 15ல இருந்து 18% அல்லது 20ல இருந்து 25% வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் தான் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள் இணைய வட்டாரங்கள்லையும்.
இப்போவுமே அதான் செய்யறாங்க. வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு தான் பேசிட்டு இருக்காங்க.
வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. 3லிருந்து 5க்கு அதிகரிச்சாலும் ஒண்ணுதான், 5ல இருந்து 8க்கு அதிகரிச்சிருந்தாலும் ஒண்ணுதான், வளர்ச்சி தான். அந்த அதிகரிப்பை இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனா அந்த அதிகரிப்பு எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்வி வந்து முக்கியமானது.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றாலும் கூட, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றாலும் கூட இந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
ம். ம்.
கோவையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கணிசமாக பங்காற்றி இருக்கக்கூடும்.
ம்.
அதிமுகவும் கூட ஊடகங்கள்ல annamalai க்கு கிடைச்ச வெளிச்சம் பரப்புரைகள்ல அதிமுக பாஜகவுக்கு கிடைத்த வெளிச்சம், பிரதமர் உட்பட பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் annamalai க்காக அங்கு வந்து பிரச்சாரம் செய்தது, இவற்றிலெல்லாம் AIADMK வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் கொஞ்சம் திசை மாறி இருக்கிறாங்க. அது நிரந்தரமாக பாஜக பக்கம் திரும்பிடுச்சுன்னு நினைப்பதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால AIADMKவுக்கு 10 தொகுதிகள்லையும் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, கோவையில எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அந்த கூட்டணிக்கு தான் வெற்றி பெற்றது, AIADMK கூட்டணி தான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. அதனால AIADMKவுக்கு 9 எம்எல்ஏக்கள் அங்க இருக்கிறாங்கிறது உண்மைதான். அவர்களெல்லாம் இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான உறவை எப்படி புரிந்து வைத்திருந்தார்கள், என்ன வேலை செய்தார்கள்ங்கிறதும் ரொம்ப முக்கியமான கேள்வி தானே. அவங்க இப்படி வேலை செய்ததாக நான் நினைக்கல, வெற்றிக்கான வேலைகளை செய்ததாக நான் நினைக்கல. எப்படியாவது எம்பிக்களை பெற வேண்டும் என்பது AIADMKவின் நோக்கமாக இருந்திருந்தால் அவங்க வேலுமணியையே அங்க வேட்பாளராக நிறுத்தியிருக்க கூடும். பாஜக நிறுத்தலையா, நயினார் நாகேந்திரனை நிறுத்தலையா, எம்எல்ஏவாக இருக்கிறவரை எம்பிக்கும் நிறுத்தலையா? அதே மாதிரியான முயற்சிகளுக்குள்ளேயே AIADMK போகாமல் இருந்ததுக்கு என்ன காரணம்? அதுதான் அங்கதான் அந்த மறைமுக கூட்டணி அப்படிங்கிற செய்தி வருது. மறைமுக கூட்டணி அப்படிங்கிறதன் காரணமாகத்தான் எப்படியும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளுக்குள்ள எடப்பாடி பழனிசாமியின் AIADMK போகவே இல்லை. அந்த அதாவது தண்ணிக்குள்ள பாஜக அவங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, மூச்சடைக்க செய்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு நிலை இருக்குமானால் திமிரி எழுவதற்கான முயற்சியை AIADMK எடுத்திருக்கும். அந்த மாதிரி எந்த முயற்சியையும் எடுக்கல. அப்படி திமிரி எழக்கூடிய சர்வைவலுக்கே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை AIADMKவுக்கு இருந்திருந்தால் அவர்கள் வேலுமணியை நிறுத்தியிருப்பார்கள், மதுரையில உதயகுமாரை நிறுத்தியிருப்பார்கள். அப்படி இன்னும் வலிமையான கேண்டிடேட்டை அங்கங்க நிறுத்தியிருக்க முடியும். ஆனா அவங்க அப்படி செய்யல. கொஞ்சம் கூடுதலான வாக்குகள் கிடைத்தால் போதும் என்ற அளவிலேயே நிறுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் இது புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது அவங்க OPSஓ சசிகலாவோ விடுக்கின்ற அறைகூவல் முனுசாமி, KP Munusamy சொல்வதை போன்ற கருத்தோடு தான் ஒத்து போகிறது. AIADMKவுக்குள் குழப்பம் விளைவிப்பதற்கு அவர்கள் முயல்கிறார்கள், AIADMKவையே செயலிழக்க செய்வதற்கு பாஜக முயல்கிறது. இதற்கெல்லாம் நடுவுல தமிழ்நாட்டு மக்கள் AIADMKவையும் காப்பாத்தி இருக்கிறாங்க. திமுகவுக்கு முழு வெற்றியையும் கொடுத்திருக்கிறாங்க, AIADMKவுக்கு பாதி வெற்றியையும் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் இன்னும் வெளிப்படையாகவும் வேகமாகவும் கட்சியை பாஜகவுக்கும் முன்னால கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு.
ம். ம். பொறுத்திருந்து பார்ப்போம் சார், என்ன அரசியல் அடுத்தடுத்த நகர்வுகள் நடக்குது அப்படின்னு. உங்களோட நேரத்திற்கு மிக்க நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி, நன்றி ராம்குமார்.
மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம்.
நன்றி ராம்குமார்.
நன்றி, நன்றி.